Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Doctor Stone Science Future season four episode twenty three தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் எனக்கு one of the most favourite episode அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த எபிசோடில் நிறைய டைலாக்ஸ் வராது. ஸோ நிறைய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் இருக்கும். சரி வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Science Future season four episode twenty three. இப்போ ஸ்வீகா வந்துட்டு அவளுக்கு தேவையான ஷெல்டர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அவ ஆளுங்களோட சிலை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கேதர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. ஏன்னா கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர்கிட்டயாச்சும் ரிவைவல் ஃப்ளூயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ எல்லா ஸ்டாச்சுவையும் கேதர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பிரான்ஸ்வாவோ ஸ்வீகாவோ எதிரி டீம் கிட்ட மாட்டிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுனால லூனா செல்சி தனியா போன விஷயம்லாம் ஸ்வீகாக்கு தெரியாது. செனாவோட ஆளுங்க ஸ்டாச்சுவை பார்த்து அவ கொஞ்சம் லைட்டா பயப்படுற. ஆளுங்க யாரையா துரத்திட்டு போயிருக்காங்கன்னா அப்ப நம்ம ஆளுங்க இந்த பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ தேடி போகும்போது மாட்சுகாசே அண்ட் பிரான்ஸ்வாவோட ஸ்டாச்சுவை அவ கண்டுபிடிக்கிறா. இவங்கெல்லாம் இந்நேரத்துக்கு உயிரோட இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீகா யோசிக்கிறா. பட் இப்போதைக்கு அது நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இவங்களோட ஸ்டாச்சுஸ் எல்லாத்தையுமோ அவளோட அந்த மெயின் இடத்துக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்கா. அதுல ஜீன்ரோட கையாவா துண்டா பிச்சிருந்தா க்ளூ போட்டு ஒட்டிட்டா ரிவைவ் பண்ணும்போது சரியா இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு அவ பாக்குறா. கிட்ட ரப்பர் இருக்குல்ல, அதை வச்சு ஒட்டிடலாம். நம்ம பாக்கெட்குள்ள கை விடும்போது ஏதோ ஒரு பேப்பர் அதுல இருக்கு.
தான்
அதை விட்டுட்டு இப்ப கடைசியில க்ளூ எடுத்து கரெக்டா அவனோட கையை ஒட்டி விட்டுருதா. அது பிஞ்சு விழவோ திரும்பவும் ஒட்டி அதை கயிறை வச்சு கெட்டிருந்தா. கொஹாக்கோ அண்ட் பேட்டில் டீம் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ தேடி போய்கிட்டு இருக்கா. ஃபைனலி சுக்காசா அண்ட் கொஹாக்கோ இருக்கிற இடத்துக்கு வரவோ கொஹாக்கோவோட ஸ்டாச்சுவை போயிட்டு அவ கட்டி பிடிக்கிறா.
இப்ப
கஷ்டப்பட்டு இவங்களோட ஸ்டாச்சுவையும் அவ எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பைக் இருந்தா நல்லா இருக்கும், ஈஸியா இதை தூக்கிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு அவ யோசிக்கும் போது தான் டயர் இருக்குல்ல அதை வச்சு மேக் பண்ணிக்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க வச்சிருந்த அந்த டயரை மட்டும் தனியா கழட்டி எடுத்து கட்டையில அவளே ஒரு வண்டியை ரெடி பண்றா. அதுல ஸ்டாச்சுவை வச்சு இப்போ ஈஸியா அவ இழுத்துட்டு வரா. சாதிச்சுட்ட ஸ்வீகா, எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்ட அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் சொல்ற மாதிரி அவ கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருக்கா. என் கூட பேசுறதுக்கு யாருமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அவளுக்கு கொஞ்சம் அழுகையா வருது. ஏன்னா தனிமையா தான் இன்னும் அவ இருந்துட்டு இருக்கா. எல்லா பக்கமும் நான் தேடி பார்த்துட்டேன், பட் லூனா அண்ட் செல்சி மட்டும் எங்க போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுட்டு இருக்கா. ஒருவேளை நாங்க மாட்டிக்கிட்டோம்னு அவங்க தான் ரிவைவல் ஃப்ளூயிடை எடுத்துட்டு ஆப்போசிட் சைடா போயிருப்பாங்களோ அப்படின்னு கரெக்டா அவ கெஸ் பண்றா. அண்ட் மீனை பிடிக்கிறதுக்கு அவ ஒரு வலையை மேக் பண்ணி மீனை பிடிச்சி அதை இப்ப சாப்பிட ஆரம்பிக்கிறா. ஸ்வீகா சர்ச்சிங் டீம் இப்ப கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லி டயராவா முதுகுல கட்டிட்டு போய்கிட்டு இருக்கா. மேபி அப்ப செல்சி அண்ட் லூனா கிட்ட கண்டிப்பா ரிவைவல் ஃப்ளூயிட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவ போறா. ஒரு வழியா டிராவல் பண்ணி ஆப்போசிட் சைட்ல எல்லா பக்கமும் போயிட்டு ஸ்வீகா தேடி பாக்குறா. பட் எங்க தேடியா அவளுக்கு கிடைக்கல. ரிவைவல் ஃப்ளூயிட் பாட்டில் மட்டும் கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்கவும் மேல இருந்தா இது விழுந்திருக்கும், அப்ப மலை மேலதான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மலை மேல அவ ஏறுறா. ஃபைனலி ஒரு வழியா லூனா அண்ட் செல்சியவோ இவ கண்டுபிடிச்சிட்டா. ஃபைனலி உங்களை கண்டுபிடிச்சிட்டே கைஸ், ரிவைவல் ஃப்ளூயிட் எங்க அப்படின்னு சொல்லி அவ பார்த்தா அந்த பாட்டில் உடஞ்சிருந்தது தான் கடைசி போல. இவங்க கிட்ட வேற எந்த ரிவைவல் ஃப்ளூயிடும் இல்ல. லூனா அதை கீழே தூக்கி போட்டு உடைக்கலன்னா கண்டிப்பா இவங்களை கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். மேபி செல்சியோட மேப்ல ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி அவ தேடி பாக்குறா. பட் ரிவைவல் ஃப்ளூயிடு எங்கேயுமே இல்ல. இத்தனை நாளா இவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தா யாராச்சும் ஒருத்தர்கிட்டயாச்சும் ரிவைவல் ஃப்ளூயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் மோட்டிவேஷனா அவ போயிருப்பா. இவங்க மொத்த டீமையும் கேதர் பண்ணிட்டா.
பா
அப்படி இருந்து யார்கிட்டயும் ரிவைவல் ஃப்ளூயிட் இல்ல.
நான் கடைசியில் தனியாகவே தான் சாக போகிறேனோ, இல்லை எனக்கு வேற ஏதாச்சும் ஒரு வழி இருக்கும், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இதுக்கு மேலேயும் ஒரு அலுமூஞ்சி கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக எல்லாத்தையும் இப்போ ஒரே இடத்துல கேதர் பண்ணி வச்சுட்டா. இப்போ அவளுக்கு பசிக்க ஆரம்பிக்குது. சரி சாப்பிட்டுட்டு நான் யோசிக்கிறேன் அடுத்து என்ன பண்ணலான்னு அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கும் போது தான் செல்சியோட மேப்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் எங்க இருக்கும் அப்படிங்கிறத அவ குறிச்சு வச்சிருக்கா. அங்கே போய் ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ போறா. சாப்பாடுக்கு கஷ்டமா இத்தனை நாள் இருந்த ஸ்வீகாக்கு இதுக்கப்புறம் சாப்பாடை பத்தி பிரச்சனை இல்லை.
இப்ப
நான் மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன். பட் கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நீங்க எல்லாரும் என்கிட்ட பேசுவீங்க இல்லையா? செங்கோ அப்பா மாதிரி பேப்பர்ல நானும் ஏதாச்சும் எழுதி அப்படின்னு அவ யோசிக்கும் போது தான் செங்கோ கிட்ட ஒரு பேப்பர் இருந்திருக்கும்.
ரிவைவல்
ரிவைவல் ஃப்ளூயிடை எப்படி மேக் பண்றது அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்கு. என்னால கண்டிப்பா எல்லாரையும் திரும்ப கொண்டு வர முடியும், ஜஸ்ட் இந்த சயின்ஸை ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா இப்ப அழ ஆரம்பிக்கிறா.
நான்
நான் அலுமூஞ்சி இல்லைன்னு நினைச்சேன், பட் நான் இன்னும் அலுமூஞ்சி தான் போல ஸ்வீகா அழுதுட்டு இருந்தாலும் இப்ப செங்குவை பார்த்துட்டு செங்கோ மாதிரியே மோட்டிவேஷனோட ஒர்க் பண்ணணும்னு E equal to MC ஸ்கொயர்னு அவளோட ட்ரெஸ்லயே போட்டுக்கிறா.
அப்படின்னு
ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் நல்லா தூங்கிருந்தா. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு ரெகுலராக ஃபஸ்ட்டு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கிறா. ஸ்வீகாக்கு சயின்ஸை பற்றி எதுவும் தெரியாதுனாலும் எழுத படிக்க அவளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. How to make revival fluid அப்படின்னு சொல்லி மொத்தமாக மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. நல்ல வேளை நான் அந்த எழுத படிக்க கிளாஸ்ல கற்றுக்கிட்டேன். படிக்க தெரிஞ்சாலும் எனக்கு எதுவும் புரிய தெரியலையே. ரிவைவல் ஃப்ளூயிடை மேக் பண்ண நைட்ரிக் ஆசிட் தேவை. மொத்தமாக இதை மூணு வழியில மேக் பண்ண முடியும். இந்த மூணாவது மெத்தடு வாய்ப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் மெத்தட் இல்லை செகண்ட் மெத்தடில் தான் பண்ணி ஆகணும். சரி இந்த மூணாவது மெத்தட் தேவைப்படாது அப்படின்னு சொல்லி செங்கோ பாக்கெட்லேயே அதை வச்சுட்டு என்னோட ஃபர்ஸ்ட் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவோட பாக்கெட்ல இருந்து சல்ஃபரிக் ஆசிடாவா எடுக்கிறா. நைட்ரிக் ஆசிடை எப்படி மேக் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் இதுல சயின்டிஃபிக் மெத்தடா இருக்கு. அவ்வளோ அதை எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்றா. கரண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி அவளுக்கு ஷாக் அடிக்குது. எல்லா ஆசிட்ஸையும் யூஸ் பண்ணி முடிச்சிட்டா. பட் ஆனா அது ஒர்க் ஆகல. நீங்க நினைச்ச அளவுக்கு என்னால யூஸ்ஃபுல்லா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னால அதை மேக் பண்ண முடியலன்னு ஆளும்போது இன்னொரு மெத்தட் இருக்கு.
இப்போ
பட் ஆனா இந்த மெத்தட்ல மேக் பண்ண அது ரொம்ப நாள் ஆகுமே. பட் எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான் அப்படின்னு பூப்பை தான் வந்துட்டு அதுல மேக் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்வீகாக்கும் வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால அனிமல்ஸோட பூப்பை போயிட்டு கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போறா. இப்படின்னா கலெக்ட் பண்ணா தேவையான அளவு எனக்கு கிடைக்குமா? என்னோட ஓன் பூப்பையும் சேர்த்து கலெக்ட் பண்ணலாமா? இல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவ யோசிச்சுட்டு இருக்கும்போது பறவைங்க பறந்து போகுது. செல்சியோட மேப் எடுத்து பாக்குறா.
குட்டா
ஒரு போட்டை மேக் பண்ணி பறவைங்களோட பூப்பு எல்லாமே அங்க ஒரு கல்லுல இருக்கு. ஸோ அந்த பூப்பை போயிட்டு அவ கலெக்ட் பண்ணி எடுத்து வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்கா. நைட்ரிக் ஆசிட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி அதையே ஒரு பெரிய விஷயமா மேக் பண்ணிட்டா. இந்த பூப்பு அப்புறமா பிளான்ட் ஆஷ் லீவ்ஸ் எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல வச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதே மாதிரியே ஸ்வீக்காவும் எல்லாத்தையும் பக்காவா பண்றா. ஆனா இந்த பேப்பர்ல இருக்கிறத அழிஞ்சிடக்கூடாது மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இலையில வந்து அவ தீய வச்சு எழுதி வைக்கிறா. ஸோ இப்போ மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருக்கிற அந்த பூப்பு மற்ற மிக்சர் எல்லாமே சேர்ந்து ரியாக்ஷன் ஆகி அது நைட்ரிக் ஆசிடா மாறுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா அந்த நைட்ரிக் ஆசிட் கூட ஆல்கஹாலை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு தேவையான பழங்கள் மற்ற விஷயங்களையும் வந்துட்டு அவ மேக் பண்ணிட்டு இருக்கா. ஒரு வழியா அந்த நைட்ரிக் ஆசிடை மேக் பண்றதுக்கான கிறிஸ்டல்ஸ் எல்லாமே அந்த மண்ணில் ஃபார்ம் ஆகி இருக்கு. ஐ சூப்பர் அப்படின்னு சொல்லி ஸ்வீக்காவும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. பட் அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு பார்த்தா மழை பெஞ்சு அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே கரைஞ்சு போயிடுச்சு.
ஸோ திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து அவள் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணணும். நான் திரும்பவும் ட்ரை பண்ணுறேன், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா நினைக்கிறா. பாறைகளில் பறவைகளோட அந்த போப்பை போயிட்டு திரும்பவும் கலெக்ட் பண்ணிட்டு வரா. ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா ப்ராசஸையும் மேக் பண்ணுறா. மண்ணுக்குள்ளே அதை போட்டு புதைச்சி வைக்கிறா. ஈவன் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா கண்டினியூஸாக போராடிட்டு இருக்கா. இந்த தடவை அது மலையில நனைஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மலையில நனையாதபடி ஒரு ஷெல்டரையும் அவ மேக் பண்றா. போன தடவை மலையில அது கரைஞ்சு போனதுனால தான் நாசமா போயிடுச்சு. பட் இந்த தடவை அது நடக்காதுன்னு ஷெல்டர்லாம் அவ மேக் பண்ணி வச்சிருக்கா. எத்தனை தடவை ஆனாலும் சரி திரும்ப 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 நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீகா ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருந்தா. நம்ம ஹீரோ வழக்கம் போல தான் கல்லா மாறினோடனே அவன் என்ன ஆரம்பிச்சிட்டான், செவன் எயிட் அப்படின்னு எண்ணிட்டு இருக்கும்போது திரும்பவும் நம்ம ஹீரோ ரிவைவ் ஆகுறான். உன்னை ரொம்ப நாள் வெயிட் பண்ண வச்சிட்டேன், சாரி, என்ன உனக்கு அடையாளம் தெரியுதா அப்படின்னு ஸ்வீகா கேட்குறா. பார்த்தா ஸ்வீகா ரொம்ப பெருசா வளர்ந்துட்டா. நல்ல வேலை பார்த்த ஸ்வீகா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ ஒழுவரியா ரிவைவ் ஆயிட்டான். ஜெங்கோ அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அவ கட்டி பிடிக்கிறா. ஜஸ்ட் ஏழு வருஷம் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஜெங்கோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஜெங்கோ திரும்பவும் கல்லா மாறின அடுத்த செகண்ட்ல இருந்தே ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சிட்டான். கரெக்டாக ஏழு வருஷம் கழிச்சு தான் ஸ்வீகா நம்ம ஹீரோவை மட்டும் ரிவைவ் பண்ணியிருக்கா. அண்ட் ஸ்வீகாவும் ரொம்பவே பெருசாவே வளர்ந்துட்டா. ஒரு வழியா நம்ம ஹீரோ எந்திரிச்சிட்டான். நெக்ஸ்ட் எபிசோடு வேற லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.